லவ்வி கேஸ், மத்தியான டைம் சுட சுட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், புரோட்டா, பிரியாணிலாம் சாப்பிட்றதுக்கு ஒரு தரமான ஒரு ஸ்பாட்டை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்பவுமே இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இன்னைக்கு வண்டிக்கு நூறுரூபா பெட்ரோலை போட்டு நானும் என் ஃப்ரெண்டும் கிட்டத்தட்ட எங்க வீட்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய தோவாலையில இப்போ ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஜாலி ஹோட்டலில் போய் பிரியாணி சாப்பிட போகலாம்னு சொல்லி கிளம்பி வந்திருந்தோம். நாங்க போயிருந்த நேரம் சுட சுட சப்பாத்தி, புரோட்டா இப்படின்னு சொல்லி எல்லாமே போட்டு வச்சுட்டு இருந்தவன். நாங்க அண்ணங்கிட்ட ஒரு பிரியாணி, ஒரு இருபது புரோட்டா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இப்படின்னு சொல்லி எல்லாமே பார்சல் பண்ணி வாங்கிட்டு ஆர்லாம் வழியில நம்ம அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டோம். அங்க வந்து வழக்கம் போல வாழையில வெட்டி வாசல்லே உட்கார்ந்துட்டோம். எல்லாருமே சேர்ந்து இருந்து சாப்பிடுறதுக்கு. பிரியாணியில பாத்தீங்கன்னா மீடியம் சைஸ்ல ஒரு பீஸ் வச்சிருந்தாங்க. முட்டை, தயிர் உள்ளி இப்படின்னு சொல்லி எல்லாமே வச்சிருந்தாங்க. புரோட்டாவும் ரொம்பவே சூடாட்டு தான் இருந்துச்சு. அது கூடவே ஒரு பீஸ் வேற வாங்கியிருந்தோம். அப்புறம் எல்லாருமே சேர்ந்து இருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பிரியாணி எடுத்து ஒரு வாய் எடுத்து வச்சா டேஸ்ட் சும்மா பங்கமா இருந்துச்சு. பிரியாணிக்கு உள்ள போட்டிருந்த பீசஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சாப்பிட்டாட்டு அவ்வளவு அழகாட்டு இருந்துச்சு. முக்கியமா இந்த பொரிச்சு அரைச்ச டேஸ்ட்லாம் சும்மா பட்டையை கிளப்பிட்டு. உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இப்படி சேர்ந்து இருந்து ஒரே வாழையில சாப்பிடுறது பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கிரீன் கலர் ஹார்ட்டை மட்டும் தட்டி விட்டுருங்க.
தரமாக இருக்குது.
ஷாப் கரெக்டாக தோவாலே மெயின் ரோட் சைடில் தான் இருக்கு. நீங்களும் அந்த சைடு போனீங்கன்னா கண்டிப்பா போய் ட்ரை பண்ணி பாருங்க மக்களே.